ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் ஷார்ட்ஸில் வேர்ச்சொல் என்றால் என்ன, வேர்ச்சொல் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருப்போம். ஸோ இந்த வீடியோவில் பதினைந்து கேள்விகள் வேர்ச்சொல் தொடர்பாக இருக்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் கேள்வி பாருங்கள். நடி வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. நிறைய பேர் இந்த வினையால் அணையும் பெயர் அப்படின்னாலே குழம்பி போகிறாங்க, கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. வினையால் அணையும் பெயர் அப்படின்றது ஒரு செயல் யார் செய்தாரோ அவரை கொண்டே முடியும். அதுதான் என்னன்னா வினையால் அணையும் பெயர். ஸோ இங்கே பாருங்கள், நாலு ஆப்ஷன் இருக்குது. நடித்தார், நடித்த, நடிப்பு, நடிப்பவர். ஸோ இதில் எது ஆப்ஷனாக வரும் அப்படின்னா நடிப்பவர் அப்படிங்கிறது தான் ஆப்ஷன். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா நடித்தார் அப்படின்றது வராதா அப்படின்னா வராது. நடித்தார் அப்படிங்கிறது வினை முற்று, நடிப்பவர் அப்படிங்கிறது தான் வினையால் அணையும் பெயர். ஸோ இங்கே பாருங்கள், நடித்த அப்படின்றது பெயரெச்சம். ஏன்னா ஆள முடிஞ்சிருக்கு, பெயரெச்சத்தில் வந்துடும். நடித்த பையன் அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அடுத்தது பாருங்கள், நடிப்பு. நடிப்பு அப்படிங்கிறது ஊ வினையச்சத்தில் வந்துடும். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிப்பவர் அப்படிங்கிறது தான் இந்த நடி என்ற சொல்லுக்கான வினையால் அணையும் பெயர். அடுத்தது பாருங்க, பொறு. பொறு என்ற சொல்லுக்கான வினை எச்சத்தை தேர்க அப்படின்னு சொல்றாங்க. பொறு அப்படிங்கிறதுக்கான வினையெச்சம். வினையெச்சம் பொதுவாக ஈல முடியும், அப்படி இல்லைன்னா ஊல முடியும். அப்படி முடிஞ்சது அப்படின்னா அது வினையெச்சம். கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷனை பாருங்க, எது ஈ அல்லது ஊல முடிஞ்சிருக்கோ அதுதான் வினையெச்சம். பொறுமை, மை வந்திருக்கு, இது வினையெச்சத்தில் வருமா? வராது. அப்போ இதை எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்தது பொறுத்து, ஊல வந்திருக்கு. நான் சொன்ன ஒன்று ஈல முடியணும், இல்லை ஊல முடியணும். அப்போ தூ அப்படிங்கிறது ஊல முடியுது. ஸோ இதுதான் ஆன்சர், அவ்வளோதான். மீதி பாருங்க, பொறுத்த அப்படிங்கிறது பெயரெச்சம், பொறுத்து அப்படிங்கிறது பொறுத்தது, பெருத்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது கிடையாது. நெக்ஸ்ட் பாருங்க, வேர்ச்சொல். விலகுதல் என்ற சொல்லுக்கான வேர்ச்சொல் கேட்குறாங்க. வேர்ச்சொல் வந்து கண்டுபிடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன பார்த்துருக்கோம், இதனுடைய கட்டளை சொல் எதோ அதுதான் வந்து வேர்ச்சொல். அப்போ விலகுதல் அப்படின்னா இதை நம்ம கட்டளையாக சொல்லணும்னா எப்படி சொல்லுவோம்? விலகு. So answer option B. அடுத்தது பாருங்க, ஆய்வகம் வேர்ச்சொல்லை கண்டறிக. ஆய்வகம் அப்படிங்கிறதுக்கான வேர்ச்சொல், இதையும் நம்ம கட்டளையாக சொல்லணும்னா எப்படி சொல்லுவோம்? ஆய். இதுதான் வந்து அதுக்கான வேர்ச்சொல். அடுத்தது இணைகின்றான் வேர்ச்சொல் தருக. இந்த சொல்லுக்கான வேர்ச்சொல் எப்படி கண்டுபிடிப்போம்? ஸோ இதுவும் வந்து கட்டளை சொல்லாக வரணும். அப்போது இணை என்பதே சரியான விடை, ஆப்ஷன் சி. அடுத்தது இவற்றில் எது வேர்ச்சொல் அல்ல? கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த நாலு ஆப்ஷன்ல எது வேர்ச்சொல் அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. மிகு, படை, ஆற்று, நின்ற. ஸோ நின்ற அப்படிங்கிறது பெயரச்சத்தில் வந்துடும். அதனால இதுதான் வந்து வேர்ச்சொல் அல்லாதது. அடுத்தது பாருங்க, கான் தொழிற்பெயர் அறிக. ஸோ கான் என்பதோடைய தொழிற்பெயர் கேட்குறாங்க. இதில் காணுதல் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஏன்னா தல் அப்படிங்கிறது அல் விகுதி பெற்று முடியுது. அதனால் வந்து கான் என்பதற்கான தொழிற்பெயர் விகுதி கா சாரி வேர்ச்சொல் காணுதல். அடுத்தது வேர் சொல்லை தொழிற்பெயராக்குக. ஆள், ஆள் அப்படிங்கிறதுக்கான தொழிற்பெயர் கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள். ஸோ இதுதான் வந்து சரியான விடை. அடுத்தது பாருங்க, எல் என்பதன் தொழிற்பெயரை காண்க. எல் அப்படின்னா அதுக்கான தொழிற்பெயர் எல்லிய வருமா? வராது. அதே மாதிரி எல்லினான் அப்படிங்கிறதும் வராது. அடுத்தது எல்லல் அப்படிங்கிறதா சரியான விடை. ஏன்னா அல்விகுதியில் முடியுது, அதனால இதுதான் வந்து சரியானது. அடுத்தது பாருங்க, வேர் சொல்லின் வினையாளனையும் பெயரை காண்க. பாடு என்ற சொல்லினுடைய வினையாளனையும் பெயர் கேட்குறாங்க. என்ன வரும்? பாடுதல் வருமா? அல்லுல வருது, தொழிற்பெயரில் வந்துடும். அப்போ இது கிடையாது. அடுத்தது பாருங்க, பாடுக. பாடுக அப்படிங்கிறது வருமா பாருங்க, இதுவும் வந்து வராது. அடுத்தது பாடிய, பாடிய பையன், பாடிய பெண் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது வந்து பெயரச்சத்தில் வந்துடும், இதுவும் வராது. பாடியவள் அப்படிங்கிறது தான் சரியானது. வினையால் அணையும் பெயர் பாடியவள். அடுத்தது நெக்ஸ்ட் சூழ் வினையால் அணையும் பெயரை காண்க. இதுலேயும் வினையால் அணையும் பெயர் கேட்குறாங்க. மேக்சிமம் உங்களுக்கு ஆப்ஷனை எலிமினேட் பண்ணியே வினையால் அணையும் பெயர் கண்டுபிடிக்கிற மாதிரியும் இருக்கும். ஒரு சில கேள்விகளில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த வினை முற்று வினையால் அணையும் பெயர் ரெண்டுத்தையுமே கொடுத்து உங்களை குழப்ப பார்ப்பாங்க. அந்த நேரத்தில் தான் நீங்கள் கவனமாக வந்து ஆன்சர் பண்ணணும். இங்கே பாருங்கள், சூழ் அப்படின்னா அதனுடைய வினையால் அணையும் பெயர் என்னன்னு கேட்குறாங்க. சூழ்வார், சூழ்ந்து, சூழ்ந்தவன், சூழ்ந்த. இந்த சூழ்ந்து அப்படிங்கிறது ஊழ முடியும், இது வந்து வினையெச்சம். அப்போ இதை வந்து என்ன பண்ணிடலாம், எலிமினேட் பண்ணிடலாமா? ஸோ இது வந்து வராது. அடுத்தது சூழ்ந்தவன். இங்கே பாருங்க, சூழ்ந்தவன் அப்படிங்கிறது வினை முற்றல வந்துடும். அப்போ இதுவும் வராது. அடுத்தது சூழ்ந்த, சூழ்ந்த அப்படின்னா பெயரெச்சம். அப்போ இதுவும் வந்து கிடையாது. இதையும் வந்து நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். அப்போ ஆன்சர் என்ன வரும்னு பாருங்க, சூழ்வார் என்பதே சரியான விடை. இதுதான் வினையால் அணையும் பெயர். நெக்ஸ்ட் வை பெயரெச்சம் காண்க. வை அப்படிங்கிறதோடைய பெயரெச்சம் கேட்டிருக்காங்க. நம்ம ஆன்சர் என்ன? பெயரெச்சம் எப்படி ஆள முடியணும், அப்போ அதுதான் பெயரெச்சம். ஸோ வைத்திருந்த என்பதே சரியான விடை. அடுத்தது கல் என்னும் வேர் சொல்லின் வினைமுற்று. ஸோ கல் அப்படிங்கிற சொல்லுக்கான வினைமுற்று கேட்குறாங்க. அப்போ வினைமுற்று என்ன? வினைமுற்று அப்படின்னா என்னது? ஒரு வினை முடிவடைந்ததை குறிப்பது தான் வினைமுற்று. அப்போ ஒரு செயல் முடிவடைஞ்சு கம்ப்ளீட் ஆயிருந்தது அப்படின்னா அதான் நம்ம வினைமுற்றுன்னு சொல்லுவோம். கல்லுதல், கற்றல், கற்றான், கற்று. அப்போ இதில் வினைமுற்று என்னது? இதுதான் கற்றான் என்பதே சரியான விடை. அவன் கற்று முடிச்சிட்டான், அவன் கற்றுக்கிட்டான் அப்படிங்கிறது. அப்போ இந்த கல் என்னும் சொல்லிற்கான வினைமுற்று கற்றான். அடுத்தது வேர் சொல் கண்டறி. கொன்றான். கொன்றான் என்னும் சொல்லுக்கான வேர் சொல் என்ன வரும்? கொன்று, கொல், கொல், கொல்ல. இதுல வந்து கொன்றான் என்ற சொல்லுக்கான வேர் சொல் கட்டளை சொல்லாதானே வரணும். அப்ப கட்டளையா சொல்றது எப்படி சொல்லுவோம்? இதுதான் கொல் என்பதே சரியான விடை. அடுத்தது இந்த இல்லு வந்து வராது. ஸோ கொன்றான், கொல், இந்த இல்லு தான் வந்து வரணும், இந்த இல்லு வந்து வரக்கூடாது. ஸோ இது தவறு. அடுத்தது வேர்ச்சொல்லை வினையச்சமாக்குக. கான், கான் என்ற சொல்ல வினையச்சம் கேட்குறாங்க. வினையச்சம் அப்படின்னா நம்ம என்ன பார்த்துருக்கோம்? ஈல முடியணும், இன்னொன்று ஊல முடியணும். அப்போ இங்கே எது வினையச்சமாக இருக்கும்னு பாருங்க, கண்டு. இதுதான் சரியான விடை. ஸோ மீதி ஆப்ஷன்லாம் வந்து நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்தது கூறு வினைமுற்று தேர்ந்தெடு. ஸோ கூறு என்ற சொல்லுக்கான வினைமுற்றை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆன்சராக இருக்கும் பாருங்கள். வினைமுற்று அப்படின்னா அந்த செயல் முடிவடைஞ்சிருக்கணும். ஆமாம் தானே? கூறி இது வருமா? வராது. அடுத்தது கூறினால், இது வந்து ஒரு முடிவடைந்த சொல். அப்போ இதுதான் வந்து ஆன்சர். கூறிய அப்படிங்கிறது கூறிய இது வந்து பெயரெச்சத்தில் வந்துடும். ஏன்னா ஆ விகுதியில் வருது, அதனால் இது பெயரெச்சம், இதுவும் வராது. அடுத்தது கூறுதல், அல்விகுதி பெற்று வருது, தொழிற்பெயர், அப்போ இதுவும் வராது. ஸோ கூறினால் என்பதே சரியான விடை. அப்போது கூறி என்பதற்கான வினைமுற்று என்ன அப்படின்னா கூறினால். இதுதான் வந்து இன்றைக்கான பதினைந்து கேள்விகள் வேர்ச்சொல் தொடர்பாக பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு புரியல அப்படின்னாலும் கேளுங்க, அதை நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணவும் உங்களுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்கவும் நான் தயாராக இருக்கேன். So thank you friends, thank you for வாட்சிங்.